Hello friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம செல்ல பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு கேக் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா இட்லி மாவு வச்சு தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். இட்லி மாவும் ரவையும் வச்சு தான் இன்றைக்கி ஒரு கேக் பண்ண போகிறோம். மற்ற கேக்கு மாதிரி இது ப்ளஃபியாக இருக்காது, சாஃப்டாகவும் இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். சும்மா ஜாலியாக குழந்தைங்களோட சம்மர் லீவில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப்பு, அதாவது பொடி பண்ண வெல்லம் இது பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். இது வெல்லம் வந்து கரைஞ்சால் மட்டும் போதும் நமக்கு, அவ்வளோதான். இது கரைஞ்சிட்டும். இது ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்ல வெல்லத்தை கரைச்சி இவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே விட்டுறலாம், அப்படி இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், 4 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுப்பட்டு வரட்டும். திராட்சையும் பார்த்திங்கன்னா பலூன் மாதிரி நல்லா உப்பி வரணும், நல்லா அப்படியே வரட்டும். இப்போ பாருங்கள், முந்திரி நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ திராட்சையும் நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ்லாம் பிடிக்குன்னு நினச்சிங்கன்னா, முந்திரி, இந்த பாதாம், பிஸ்தா இந்த மாதிரிலாம் பிடிக்குன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இந்த சூரியகாந்தி விதை இந்த மாதிரிலாம் பிடிச்சிருந்தா, உங்கள் பம்கின் சீடு அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க, அவ்வளோதான். இப்போ ரவை பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு, எந்த கப்பில் வெல்லம் அளந்தோமோ அதே கப்பில் தான் ரவையும் எடுத்துக்கிறோம். எல்லாம் இட்லி மாவு எல்லாமே ஒரே கப்பில் தான் அளந்து எடுத்துக்கணும். அப்போ தான் அளவுகள் வந்து சரியாக வரும். இப்போ ரவையும் வந்துட்டு இந்த நெய்யிலேயே திரும்பவும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, திரும்பவும் வறுத்துக்குங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த நெய்யில் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்துகிட்டு வேறொரு பாத்திரத்தில் இதையும் மாற்றி வச்சுக்கலாம். இதே பாத்திரத்தில் விட்டோம்னா கண்டிப்பாக ரவை வந்துட்டு சீக்கிரமாக கருகி போயிடும். அதனால் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கிறது நல்லது. இப்போ ஒரு பவுலில், இப்போ இந்த பவுலில் வந்துட்டு நம்ம ஒரு கப்பு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பான மாவு சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாவை சேர்த்துக்குங்க. இப்போ அரை கப்பு ரவை சேர்த்துக்கிறோம். 1, அரை, 3/4 அதான் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை கப்பு வந்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு நீங்கள் பல்லு பல்லாக கூட நீங்கள் அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். உப்பு வந்துட்டு ஒரு பிஞ்ச் சேர்த்துக்குங்க. ஸ்வீட் வந்து கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். இந்த 3/4 கப்பு வெல்லம் வந்துட்டு கரெக்டான அளவாக இருக்குது. கேக் எப்போதும் சாதாரண சிம்பிளாக சாப்பிட முடியும், அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த ஸ்வீட் இன்னும் நல்லா தித்திப்பாக சாப்பிட்றாங்களா ஒரு கப்பை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் 3/4 கப்பு வந்துட்டு சேர்க்குறது கரெக்டாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். ஆனால் நம்ம மறந்துட்டேன், லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு ஏலக்காய் தூள் பிடிக்கலனா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம்.
இல்லை ரோஸ் எசன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு எசன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இப்போ வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சை சேர்த்துட்டேன். அவசரப்பட்டு சேர்த்துட்டு அது உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் தங்கிருச்சு. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுடலாம். அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி வரணும். இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நம்ம கேக் வந்து செட் பண்ண போகிறோம். அதனால நெய்யோ இல்லாட்டி பட்டரோ தடவிட்டு வச்சிடலாம். அப்போ தான் கேக்கு வெந்து வரும்போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஏலக்காய் தூள் இப்போ தான் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கேக் பேட்டரை தூக்கி இந்த பாத்திரத்தில் செட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் ஒன்று போட்டுடலாம். இந்த கேக் பேட்டரி தூக்கி அதில் வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இந்த கடாய்க்கும் ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போது மூடியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். கேக் வேகவே இல்லை. இன்னும் அப்படியே சென்டர்லாம் அப்படியே வேகவே இல்லை. சுற்றீரு மட்டும்தான் லைட்டாக லேயர் வந்திருக்கு. திரும்ப தட்டு போட்டு மூடி திரும்ப ஒரு 10 நிமிஷம் விட்டு பார்த்தேன், வேகவே இல்லை. அதனால நான் குக்கரில் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். குக்கரில் தண்ணி திரும்ப 2 டம்ளர் ஊற்றிட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு கேக் பேட்டரை தூக்கி அப்படியே வச்சு அதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி குக்கர் மூடி போட்டு வச்சுட்டேன். 3 விசில் விட்டேன், வேகலை. திரும்பவும் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். கேக் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டிக்கை விட்டு பார்க்கலாம். கேக் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ எதுவும் ஒட்டவே இல்லை, ஸ்டிக்கில் ஒட்டவே இல்லை. இது கை பொறுக்கிற சூட்டுக்கு வரட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சுற்றிரும் வந்து லைட்டாக ஒட்டி இருக்குது. கமுத்து பார்த்தா வரல. கத்தி வச்சு கரெக்டாக அப்படி எடுத்து விட்டுக்கிறேன். ஆனால் நம்ம பட்டர் நெய் தடவி தான் வச்சோம், ஆனாலும் லைட்டாக ஒட்டி இருக்குது. ஒருவேளை அடியில் கறி அடித்தா என்னன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஸ்டீம் பண்ணதுனால கருகாது, சான்ஸ் இல்லை. பார்ப்பாங்க, கமுத்து விட்டு பார்க்கலாம். லைட்டாக தட்டி கொடுத்துடலாம். பரவாயில்ல, எடுக்கிறதுக்கு ஈஸியாக தாங்க வருது. வந்துருச்சு, ஈஸியாக வந்துருச்சு. சுற்றீரும் மட்டும்தான் கொஞ்சம் ஒட்டிக்கிச்சு. ஆனால் பரவாயில்ல, கத்தியில் எடுக்கும் இது கொஞ்சம் பார்க்க சுற்றீரும் சுரும் சுரும்பாக இருக்குது. இப்போ கத்தி வச்சு கட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதாவது பார்த்திங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா லைட்டாக புளிப்பாகவும் இனிப்பாகவும் கலந்தமாக இருக்குது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பண்ணலாம். ஒரு சில பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டுன்னு இருக்குல்ல. எனக்கு பிடிச்சிருந்தது. என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஆனால் நல்லா தான் இருக்குது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நெய் வாசனை, தேங்காய் துருவல், அந்த ஸ்வீட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ப்ளஃபியாக இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க. நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. Tata, bye, see you.